நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு 221வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, arupukottai யில இருந்து சரியாக ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் எதிர்பாராத விதமாக ஒரு அகால மரணம் அடைந்த பின்பு அந்த பெண்ணின் உடலை தகனம் செய்வதற்காக மயானத்திற்கு எடுத்துட்டு போற வழியில பல இடையூறுகள் ஏற்பட்டிருக்குதுங்க. அந்த பெண்ணின் உடலை வந்து மயானத்திற்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு இருந்திருக்குது. மேற்கொண்டு பல சடங்கு சம்பிரதாயங்களை செஞ்சு அந்த பெண்ணின் உடலையும் வந்து மயானத்திற்கு கொண்டு போய் எரியூட்டிட்டாங்க. அப்படி தகனம் செஞ்ச பின்பு அந்த பெண்ணின் ஆன்மாவானது அது இறந்து போன இடத்திற்கும் தகனம் செய்த இடத்திற்கும் அடிக்கடி வந்து அலைஞ்சு திரிஞ்சிருக்குதுங்க. அப்படி போய் வந்து இருக்கும்போது வந்து நிறைய மக்களுக்கு வந்து அதிபயங்கர சம்பவங்களையும் வந்து அந்த ஆன்மா வந்து செஞ்சிருக்குதுங்க. நொடிக்கு நொடி திகில் ஊட்டக்கூடிய இந்த அமானுஷ்ய சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு 221வது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் நண்பர்களே, இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக அது நமது சேனல்ல ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கரமான சம்பவமானது arupukottai யில இருந்து சரியாக ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் இறந்த பின்புதாங்க நிறைய மக்களுக்கு அங்க வந்து இந்த அதிபயங்கர சம்பவம் வந்து நடந்திருக்குது. கிட்டத்தட்ட சரியாக சொல்லணும்னா 1980 அந்த காலகட்டங்கள்ல அந்த கிராம பகுதியில வந்து கண்ணையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அண்ணாச்சி வாழ்ந்து வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து கூட பிறந்தவங்க வந்து 4-5 அண்ணன் தம்பிகள், மொத்தம் 5 பேர் ஆண்கள் 2 பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குடும்பமாக வாழ்ந்து வராங்க. ஆனா கொஞ்சம் வறுமையில வாடக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அந்த நேர காலங்கள்ல வந்து வறுமையில வாடக்கூடியவங்க வந்து நிறைய பேர் அந்த கிராமத்துல இருந்து வெளியூருக்கு பஞ்சம் பிழைப்பதற்காக தொழிலுக்காக போன இடத்துல பம்பாயை நோக்கி, அதாவது பாம்பேங்க, பாம்பேயை நோக்கி வந்து அந்த கிராமத்துல வந்து நிறைய பேர் போய் இருக்கிறாங்க. அதுல கண்ணையாவும் ஒரு ஆள். அப்படி போய் நல்ல முறையில வந்து ஒரு 2-3 ஆண்டுகள் வேலை பார்க்கும் போது அங்க கயனிசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய ஒரு பெண்ணை வந்து சந்திக்கிறாங்க. அந்த 2 பேருக்கும் வந்து அங்க காதல் வந்துருதுங்க. அப்ப வந்து அங்க பல எதிர்ப்புகளை தாண்டி அந்த பெண்ணை இந்த கிராமத்துக்கே கூட்டு வந்து திருமணம் முடிச்சு வந்துடுறாரு. இப்ப இப்படி கல்யாணம் முடிச்சு வந்த இடத்துல வந்து ஏற்கனவே அண்ணன் தம்பிமார்க உனக்கு மூத்தவங்க இருக்கிறாங்க, அக்கா மார்க இருக்காங்க, கெட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ இப்படி வந்துட்டிய, உன்னை வீட்டோட சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணையா அவங்கள வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க அந்த குடும்பத்துல.
உடனடியாக கண்ணையா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளை நம்பி இந்த பொண்ணு வந்துருச்சு, நம்ம இந்த ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டங்களில் வந்து கிணறு வெட்டக்கூடிய வேலை வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. அந்த கிராமங்களில் வந்து கிணறு வெட்டுறதுக்கு வந்து கூலி வேலைக்கு வந்து போவாங்க. பெண்கள் வந்து சுமை தூக்குவதற்கும் ஆண்கள் இது போல வந்து கடப்பாறை, உளி, சுத்தியல் இது வச்சு அந்த கிணறு வெட்டக்கூடிய வேலைகளில் ஈடுபடுவாங்க. அந்த மணல்களை அள்ளுவதற்கு பெண்கள் சுமை தூக்குவதற்கு போவாங்க. மேற்கொண்டு வந்து மாடு வச்சுதாங்க அந்த காலகட்டங்களில் கிணறு வெட்டியிருக்காங்க. இப்போ உள்ள காலத்தில் இருப்பது போல் அப்போ வந்து மிஷின்கள், இயந்திரங்கள் எதுவுமே கிடையாது. Full and flow manual work தான். மாடுகள் வச்சு யாஞ்சாங்கட்டி தான் வந்து இந்த மாதிரி வந்து கிணத்துல உள்ள சரல் மணலை எல்லாமே எடுத்து வெளியில போடுவாங்க. அந்த வேலைக்கு தான் தொடர்ந்து கண்ணையா அவர் வந்து போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படி நிம்மதியாக சந்தோஷமா போன இடத்துல வந்து கொஞ்ச நாள்ல வந்து நிறைமாத கர்ப்பிணியாக கயனிசா வராங்க. அப்படி வரும்போது வந்து அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, எங்க துணிகள் கொஞ்சம் அழுக்கு இருக்குது, இந்த துணியை வந்து சோப் போடணும், அதனால நீங்க வேலை பார்க்குற கிணத்துக்கு பக்கத்துல மயில்ராஜ் கிணத்துல வச்சு நான் சோப் போடுறேன், இந்த துணிமணிகளை எடுத்துட்டு வந்து எனக்கு அங்கே வந்து வச்சிருங்க அப்படிங்கும்போது கணவரும் மனைவியும் ரெண்டு பேர் வராங்க. சரின்னு சொல்லிட்டு, நீ சோப் போடுமா, கொஞ்சம் பார்த்து பத்திரமா எச்சரிக்கையா இருமா, சோப் போட்டுட்டு உனக்கு எதுவும் உதவின்னா சத்தம் கூட நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. காரணம் என்னன்னா, இவர் வேலை பார்க்கக்கூடிய கிணறும் அந்த மயில்ராஜ் அவங்களுடைய கிணறும் வந்து கொஞ்சம் கூப்பிட்டா காது கேட்டு ஓடிய ஒரு தூரத்துல தான் இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணத்துல வந்து இவர் வேலைக்காக போறார். இந்த கிணத்துல மனைவி கயனிசா வந்து சோப் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியும் நேரம் கடந்து போகுது. சரியாக வந்து ஒரு 1 மணி அளவுல வந்து அந்த கண்ணையா வந்து சரி சாப்பிட போகலாம், நம்ம கொஞ்சம் முன்ன கூட்டி போய் மனைவிக்கு உதவியா இருந்துட்டு நம்ம அங்கே வச்சு சாப்பிடுவோம்னு முடிவெடுக்கிறாங்க. பெரும்பாலும் அந்த கிணத்துல வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே இங்க இந்த மயில்ராஜ் அவங்க கிணத்துல தான் வந்து சாப்பிடுறது வழக்கம். காரணம் என்னன்னா, அந்த கிணத்தடியில மரம் இருக்குது, அந்த மரத்து நிழல்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. கிணத்துல வந்து ஃபுல்லா தண்ணி ஓரளவுக்கு இருக்கிற காரணத்தினால இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு தான் வருவாங்க. இப்ப கண்ணையா வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டி வந்துடுறாரு. வந்து பார்க்கும்போது துணிமணிகள் வந்து ஆங்காங்கே படிகள்ல சிதறி கிடக்குது, உள்ள கிணத்துக்குள்ள கிடக்குது கொஞ்சம். என்னடா இது, மனைவியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு கயனிசா கயனிசா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி வந்து அப்படியே கூட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி கூட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து சத்தம் கேட்டு அந்த கிணத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நபர்கள், சரி நேரம் ஆயிருச்சு நம்மளும் போய் சாப்பிட போவோம் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க இந்த கிணத்தை நோக்கி, அதாவது மயில்ராஜ் அவங்களுடைய கிணத்தை நோக்கி. அப்படி வரும்போது வந்து என்னப்பா யாரை தேடிட்டு இருக்கும்போது, என் வீட்டம்மா கூட்டு வந்தேன், ஆளை காணோம், துணியெல்லாம் அங்கங்கே சிதறி கிடக்குது அப்படிங்கும்போது எல்லாருமே அக்கம் பக்கத்துல வந்து அப்படியே சுத்தி தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ரெஸ்ட் ரூம் வந்து எதுவும் போயிருப்பாங்களான்னு சொல்லி தான் பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல அங்கு நிற்கக்கூடிய ஒரே ஒரு பெண் மட்டும் கிணற்றையே உத்து பார்த்து கொஞ்ச நேரத்துல கத்துறாங்க. காரணம் என்னன்னா, அந்த கிணற்றுல வந்து ஒரு அரை கிணத்துக்கு வந்து தண்ணி இருக்குது. தண்ணீர் வந்து நல்லா கண்ணாடியா இருக்குதாங்க. அடிக்கக்கூடிய வெயிலுக்கு அந்த தண்ணியில விட்டு உள்ள இருக்கக்கூடிய கல்லே வந்து கற்கள் எல்லாமே தெளிவா தெரியுதுங்க. அப்படி பார்க்கும்போது தான் உள்ள யாரோ விழுந்து கிடக்காங்க அப்படின்னு சொல்லி கத்தும்போது அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் வராங்க. வந்து பார்க்கும்போது கயனிசா அப்படியே வந்து குப்புறப்படுத்த கிடக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு தலைமுடியும் வந்து கொஞ்சம் அதிகம் இருந்தாங்க. தலைமுடியெல்லாம் விரிஞ்சு கிணத்துல வந்து படர்ந்து கிடப்பது போல தெளிவா தெரியுது. உடனடியாக இதை பார்த்து கண்ணையா வந்து கத்தி கதறி அழுகிறாரு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் உள்ள கிணத்துக்குள்ள குதிச்சு அந்த பெண்ணின் உடலை வந்து மேலே மீட்டு கொண்டு வராங்க.
அதுக்கப்புறம் வந்து அந்த கன்னியாவுக்கு வந்து ஆறுதல் எல்லாம் சொல்றாங்க. அந்த கிணற்றின் உரிமையாளர் மயில்ராஜ் அவரும் வராருங்க. அக்கா அக்கான்னு தான் நல்லா வாய் நிறையா கூப்பிடுவாராம் அந்த கயனிசாவை. என்னக்கா இப்படி என் கிணத்துல வந்து வம்பா விழுந்து இறந்துட்டியக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வருத்தப்பட்டிருக்கிறாருங்க. அதற்கப்புறம் வந்து எல்லாருமே கொஞ்சம் அவர் ஆறுதல் படுத்திட்டு, இதற்கு மேலே இப்படியே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, ஆக வேண்டிய வேலையை பாருங்க, பொழுதடைந்ததுக்கு முன்னாடி இந்த உடம்பை வந்து தகனம் செய்யணும் அப்படிங்கும் போது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கூடி என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாடு கொண்டு வந்து மாடு கட்டி இந்த பாடியை எடுத்துட்டு போய் எரிச்சிருவோம், அதாவது மயானத்துக்கு கொண்டு போயிருவோம்ட்டு வண்டி எடுக்கும்போது வண்டி நகலவே மாட்டேங்கி, மாடு வந்து அந்த காட்டு வழி சாலையில வந்து போகவே மாட்டேங்குது, மிரண்டுகிட்டே இருக்குது. உடனடியாக வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த இது வந்து கால மரணமா இருந்திருக்கு இந்த பெண்ணின் மரணம், அதனால வந்து துர்மரணம் தான், இதற்கு வந்து நம்ம முட்டைகளை வந்து பலி கொடுத்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு சில சாமி அடிகள் வந்து சொல்றாங்க. ஆமாங்க, கோயிலுக்கு சாமி ஆடக்கூடிய நபர்களும் அங்க வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஆன்மா வந்து கொண்டு போக கூடாது, மற்ற ஆன்மாக்கள் தடுக்கும், அதனால முட்டை எரிஞ்சு பலி கொடுத்து தான் போகணும் போது அங்க வந்து வீடு வீடுகளுக்கு வந்து நாட்டுக்கோழிகள் வளர்க்கக்கூடிய காரணத்தினால வீடு வீடுகள்லாம் போய் முட்டையெல்லாம் வசூல் பண்ணி ஒரு ஓலைப்பட்டி நிறையா வந்து முட்டைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்தையும் முட்டைகளை வந்து பலி கொடுத்து பலி கொடுத்து தாங்க அந்த மாட்டு வண்டி வந்து கொண்டு போறாங்க மயானத்தை நோக்கி. ஆனா இருந்தாலும் மயானத்திற்கு போற வழியில ரொம்ப பொழுதும் அடைஞ்சு போச்சு. இன்னொன்னு இன்னும் மயானத்துக்கு வந்து ரொம்ப தூரம் இருக்குது. ஏன்னா அந்த கிராமத்துல இருந்து சரியாக மயானத்திற்கே 3 கிலோமீட்டர் இருக்குமாங்க. இப்ப இவங்க வந்து ஊருக்கு அவுட்டர்ல தான் கிணத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க இருந்து அங்க வரை கொண்டு போறதுக்கு நம்ம பழைய கலிங்கல், அதாவது புள்ளக்குழி மேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறு பிள்ளைங்கள்லாம் இறந்தாங்க அப்படின்னா அங்கதான் தகனம் பண்ணுவாங்களாம். அந்த கலிங்கல் பக்கத்துல அந்த இடத்துல வந்து வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசி முடிவெடுத்து அங்க கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போனதுக்கு அப்புறம் ஒரு சில பெரியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறமாச கர்ப்பிணி பெண்ணா இருக்குதே, இப்படியே தகனம் பண்ண வேண்டாம், அது உடம்புல இருக்கக்கூடிய வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைய வந்து வெளியில எடுத்து அதற்கும் ஒரு சில கட்டுகள் எல்லாம் செய்ய வந்து அந்த 2 உடலையுமே இங்கே வந்து நம்ம தகனம் செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தாங்க பேசி முடிவு எடுக்கிறாங்க. அப்ப அந்த வயித்தை கிழிச்சு யார் அந்த குழந்தைய எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசி முடிவு எடுக்கிறாங்க. அப்போ வந்து அந்தோணி ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாட்டிக்கமான ஆளாங்க, நல்லா போல்டான ஆளாங்க. அவர் மாதிரி சம்பட்டி அடிக்க ஆளே கிடையாதாங்க. அதாவது வந்து உளி சுத்தியல் எடுத்து கிணறு வெட்டுறதுக்கு ஆளே கிடையாது, அவ்வளோ போல்டான ஆளாங்க. அவர் வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாருங்க. இதை நம்ம சொல்லும் போதே நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இதையும் சேர்த்து பதிவிட சொல்லியிருக்காங்க நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பியவங்க. அந்த நபர் வந்து அந்த அந்தோணி ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரியவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 40-45 வயசுக்குள்ள இருக்குமாங்க, தாட்டிக்கமான ஆளாம். அவர் தான் வைத்த கீறி அந்த குழந்தையை வந்து வெளியில எடுத்து அதற்கு ஒரு சில கட்டுகளெல்லாம் செஞ்சு அந்த உடலையும் இந்த உடலையும் அதே இடத்துல கலிங்கல் பக்கம், கலிங்கல் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, இந்த ஆற்று தண்ணீர் நிறைஞ்சு மடை திறந்து விடுவாங்கல்ல, ஓவர் ஃப்ளோ ஆகும்ல, அதாங்க. அது வந்து கொஞ்சம் கைவிடப்பட்ட ஒரு கலிங்கலாக இருக்கு. அதுக்கு முன்னாடி காலத்துல இருந்து அது நல்ல முறையில நடப்புல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த கலிங்கலை கைவிட்டுருக்காங்க. அந்த கலிங்கல் பக்கத்துல தான், பழைய கலிங்கல் பக்கம் தான் இந்த உடலை வந்து தகனம் பண்றாங்க.
அப்படி தகனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்து சரியாக வந்து ஒரு 8 நாள் ஆயிருக்குமாங்க. ஒரு வாரம் 8 நாள் தான் ஆயிருக்குமா. அந்த அந்தோணிராஜ் வந்து மர்மமான முறையில வந்து இறந்துட்டாராம். உடனடியாக ஊருக்குள்ள வந்து என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, இந்த மாதிரி வந்து கயனிசாவுடைய வயித்தை கீறி குழந்தை எடுத்து வெளியில வச்சாரலா, அதனால அந்த ஆன்மா வந்து இவரை வந்து பழி வாங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா காரணம் அப்படித்தான் இங்க தோணிருக்கு எல்லாருக்குமே. காரணம் தாட்டிக்கமான ஒரு ஆளாங்க, போல்டான ஒரு ஆளாம். அப்படி ஆள் வந்து திடீர்னு வந்து உடம்பு நல்லா இருந்த உடம்பு ஏன் இப்படி இறந்து போயிட்டாருன்னு சொல்லி எல்லாருமே பதறி இருக்கிறாங்க. நாட்களும் கடந்து செல்ல செல்ல ஒரு 10-20 நாள் கடந்தாலும் ஆனா மக்கள் மத்தியில வந்து அந்த பேச்சு மட்டும் நின்னபாடு இல்லைங்க. அந்த அந்தோணிராஜ் மரணம் வந்து மர்மமான மரணம் தான், அது கயனிச ஆன்மாவால தான் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து அந்த கிணற்றின் உரிமையாளர் மயில்ராஜ் அவருடைய காதுக்கும் வந்த உடனே அவர் வந்து பதறி போயிட்டாரு. அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடரை போய் பார்த்து இது என்னன்னு தெரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாருங்க. ஏற்கனவே அந்த ஜோதிடர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு காரணத்தினால இதையும் அதையும் போட்டு சிங்க் பண்ணிட்டு பதறி போய் அவரே தேடி ஓடுறாரு. அந்த ஜோதிடரை போய் பார்த்த உடனே அவர் வந்து கேட்கிறாரு, என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, சாமி நீங்க சொன்னது போலயே வந்து என் கிணத்துல ஒரு இறப்பும் விழுந்துருச்சு சாமி அப்படிங்கும்போது, அப்படியாப்பா இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அங்க நீ விவசாயம் பார்க்கணும்னா பார்க்கலாம், இல்ல மறுபடி மேற்கொண்டு அந்த கிணத்தை வந்து நீ தோண்டணும்னா தோண்டிக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த கிணற்று வேலை வந்து பல தடங்கள் காரணமா பாதியிலே நின்றுச்சு, ஊற்று தண்ணீர் தான் இந்த கிணத்தை நிரப்பி இருக்குது அப்படின்ட்டு. ஆனா அதற்கு முன்பு வந்து இந்த ஜோதிடரை வந்து பார்த்திருக்காங்க. பல தடங்கள் இருக்கு சாமி, என்ன செய்யலாம்னு கேட்கும்போது, உன் கிணத்து வேலையை வந்து ஒரு 3-4 மாசத்துக்கு நிப்பாட்டி வச்சிருப்பா, உன் ஜாதகத்துப்படி அந்த கிணற்று வேலை பார்க்கும்போது ஏதாவது உயிர் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அதனால நிப்பாட்டி வை, அதற்கப்புறம் நீ வந்து இந்த கண்டமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நீ அந்த கிணத்து வேலையை ஆரம்பிப்பாங்க. ஆனா இருந்தாலும் நிப்பாட்டி வச்சிருந்திருக்கிறாரு. இவருக்கு எதிர்பாராத நேரமா என்னன்னு தெரியல, அந்த கயனிசா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மாவை வந்து இங்க துணி துவைக்கும் போது உள்ள விழுந்து இறந்து போயிருச்சு. இவர் வந்து நல்லா அக்கா அக்காமா கூட்டு நல்லா பாசமாக தான் இருக்கக்கூடிய நபர். அந்த அக்காவோட ஆன்மா எனக்கு எதுவும் செய்யுமா சாமிங்கும்போது, உனக்கு எதுவும் செய்யாதப்பா, நீ கவலைப்படாதப்பா, அந்த ஒரு காரணத்துல நீ தைரியமா அங்க விவசாயம் பார்க்கலாம், இல்லை மேற்கொண்டு கிணறு வேணாலும் தோண்டலாம்னு சொல்லி அந்த சோசியர் சொல்லியிருக்கிறாருங்க. சோசியர் சொன்னதை கேட்டு கொஞ்சம் மன நிம்மதி அடைஞ்ச அந்த மயில்ராஜ் வந்து, சரி நம்ம ஒரு 2-3 மாதம் கழிச்சு நம்ம விவசாயம் பார்த்துடலாம் நம்ம பிஞ்சையில அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு மன நிம்மதியோட போறாருங்க. அதே போல ஒரு 2-3 மாதமும் கடந்த பின்பு அவருடைய நிலத்திலே வந்து விவசாயமும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உள்ள கால நேரம் போல வந்து மோட்டர் போட்டோ ஜென்ரேட்டர் போட்டு வந்து விவசாய நிலத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சுவது கிடையாது. அப்போ உள்ள நேரத்துல வந்து இந்த மாடுகள் வச்சு கமலை கட்டி தண்ணீர் இறைப்பாங்க, கிணத்துல வந்து இருந்து இறைச்சி அந்த விவசாய நிலத்துல பாய்ச்சுவாங்க. அதே போலதான் மயில்ராஜுடைய அப்பாவும் சரி மயில்ராஜும் பார்க்குறாங்க. அந்த மாடுகளுக்கு தண்ணி காட்டுவதற்காக ஒரு தொட்டி இருக்குதுங்க. அந்த தொட்டியில வந்து தண்ணியை பெருக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. மறுநாளைக்கு அதே போல மாடை கொண்டு வந்து தண்ணீர் பாய்ச்சுற வேலைகளில் ஈடுபடுவாங்க. இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இப்படி நாட்கள் செல்ல செல்ல அந்த தொட்டியில இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. யாரோ தண்ணீரை திருடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில்ராஜுக்கு வந்து ஒரு டவுட் வந்துடுது. உடனடியாக இது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும்னு நினைச்சு கொஞ்ச நாள் அப்படியே வந்து அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அவரும் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க கிராமத்துல கொஞ்சம் ரவுடிசம் பண்ணக்கூடிய ஒரு சில பார்ட்டிகள் வந்து சாராயம் காய்ச்சுறாங்க.
இவங்களுடைய நிலத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி. அந்த காரணத்தினால வந்து இரவு நேரத்துல இவங்க போனதுக்கப்புறம் தண்ணீரை வந்து அவங்க சாராயம் காய்ச்சுவதற்கு திருடிட்டு போயிடுறாங்களாம். தண்ணி நல்லா சுத்தமா நீட்டா தெளிவா குடிக்கிறதுக்கு தோதுவான தண்ணீர் மாதிரி இருக்கும். அதனால வந்து சாராயம் காய்ச்சறதுக்கு அதை எடுத்து எடுத்து இவங்க பயன்படுத்துறாங்க. இந்த மயில்ராஜ் அவரும் வந்து அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு இளவட்டமாக தாங்க இருக்கிறாரு. அந்த ஒரு காரணத்தினால இவர் போய் சண்டை பிடிக்கலான்ட்டு போனால் அவங்க வந்து ரொம்ப இவரையும் வந்து போராடி பார்க்குறாங்க. மயில்ராஜால முடியலை. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப மனம் உடஞ்சு போன மயில்ராஜ் வந்து அவருடைய கிணத்துக்கிட்ட நின்று இது போல கமலை கட்டி தண்ணீர் எல்லாம் பாய்ச்சிட்டு மாடுகளுக்கு தண்ணீரை தொட்டியில நிரப்பி வச்சுட்டு போறாருங்க. போகும்போது அந்த கிணத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாரு. ஏக்கா கயனிசா அக்கா, என்னக்கா இப்படி பண்றாங்க இவங்க? நானும் இந்த மாடுகளுக்கு தண்ணியை பெருக்கி வச்சுட்டு போறேன், இதை திருடிட்டு போயிருந்தாங்கக்கா, நீ எல்லாம் இருக்கியாக்கா, இருந்தா இது என்னன்னு கேட்டு சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு போறாருங்க. எதர்ச்சியான புலம்பல் தான் இது, புலம்பிட்டு போறாரு. அதுல இருந்து தான் கொஞ்சம் சிக்கல்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதே மாதிரி புலம்பிட்டு போயிட்டாங்க இல்லையா, அன்றைக்கு இரவு சாராயம் காய்ச்சுவதற்காக வந்து ஒரு நபர் வாராருங்க. அந்த நபர் வந்து அந்த தொட்டியில உள்ள தண்ணீரை வந்து எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு 11 மணிக்கு மேல வந்து அந்த தொட்டியில வந்து தண்ணீர் வந்து குடத்துல வந்து மோக்கும் போது ஒரு சத்தம் ஒன்று கேட்குது அவருக்கு. என்ன அப்படின்னா, கிணற்றுக்குள்ள வந்து ஏதோ துணிகளை அடிச்சு துவைப்பது போல இருக்குது. என்னடா இது இந்நேரத்துக்கு வந்து ஏதோ சத்தம் கேட்குது கிணத்துக்குள்ள அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் கிராமத்து நபராங்காட்டி ஒரு போல்டான நபராங்காட்டி என்னங்கிறத பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இடுப்புல இருக்கக்கூடிய டார்ச் லைட் எடுக்கிறாருங்க. ஆமாங்க, அது வந்து அந்த காலத்துல பேட்டரி கட்டை போடக்கூடிய ஒரு டார்ச் லைட் இருக்குதுங்க. நல்லா ஓரளவுக்கு பேட்டரி கட்டையை போட்டு பவராக தான் இருக்கும். அந்த டார்ச் லைட்டை எடுத்து அந்த கிணற்றின் ஓரத்துல நின்று அப்படியே அடிச்சு பார்க்குறாரு, எங்கடா சத்தம் கேட்குது அப்படின்ட்டு. அப்படி பார்க்கும்போது ஒரு மூலையில ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. யாரோ உட்கார்ந்து அந்த நேரத்துக்கு வந்து சோப் போட்டுக்கிட்டு இருப்பது போல இருக்கு. உடனடியாக அவருக்கு ஒரு யோசனை, பயமும் வந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் தைரியமான ஒரு நபராங்காட்டி, ஏன்னா சாராயம் கூடிய காய்ச்சக்கூடிய ஆளாக இருக்கிறாங்க, கொஞ்சம் திடகாத்திரமாகவும் இருக்கிறாரு. அதனால வந்து என்னங்கிறத பார்த்துருவோன்ட்டு ஒரு படபடப்பு பயத்திலேயே கூட வந்து டார்ச் லைட்டை மேலே அடிச்சு கேட்குறாரு, யார் அது இந்நேரத்துக்கு அங்கே உட்காந்து யார் சோப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது வந்து மெதுவாக அப்படியே முகத்தை திருப்பி காமிச்சதாங்க. அந்த நபர் தப்பிச்சா போதும் பிழைச்சா போதும்ட்டு நேராக வீட்டுக்கு ஓடிட்டாராங்க. அந்த சாராயம் காய்ச்சக்கூடிய இடத்துக்கும் போகலையாம், அவங்ககிட்டையும் சொல்ல என்னடா போனவரை ஆளவே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இங்கே கூடி தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. போன நபர் அப்படியே வீட்டுக்கு ஓடிட்டாராம் பதறி போய். ஆனால் இவங்க வந்து இன்னும் தண்ணி கொண்டு வர போனோம் ஆளை காணுமேன்ட்டு ஒரு 2 பேர் சாராயம் காய்ச்சக்கூடிய அவங்க ஒரு 2 பேர் மறுபடியும் அந்த கிணத்தை நோக்கி வராங்க. அப்படி கிணத்தை நோக்கி அப்படி வரும்போது வந்து குடம் கீழே கிடக்குது, என்ன ஆளை காணுமே அப்படின்ட்டு சுற்றி முற்றி கேட்டிருக்காங்க. குடத்தை உள்ள தண்ணியையும் மோந்துட்டு என்னடா இங்கிட்டு தான்டா இருப்பான், எங்கே போயிட்டான் குடத்தை கீழே போட்டுட்டு அப்படின்ட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு அப்படி திரும்பி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஆள் டார்ச் லைட் அடிக்கார், ஒரு ஆள் குடத்தை தூக்கி தோளில் வச்சிருக்குது. அந்த டார்ச் லைட் வந்து அடிக்கும்போது சைடில் யாரோ நிற்பது போல இருக்குது, வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மேலே அடித்து பார்க்கும்போது அது ஒரு பெண்மணி, அந்த நபர் கிடையாது, பெண்மணி. உடனடியாக அந்த பெண்மணி அப்படியே அடித்து பார்க்கும்போது தலைமுடியை விரிச்சு போட்டுட்டு இடுப்புல ஏதோ குழந்தை வச்சிருப்பது போல இருக்குது. அப்படியே இருட்டுக்குள்ள அப்படியே உத்து பார்க்குறாங்க, யாரா இது அப்படின்ட்டு. அந்த பெண்மணி அங்கேருந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்குதுங்க, என் குழந்தைக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பாடு இருந்தா குடுத்துட்டு போங்களேன், என் குழந்தைக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு வந்து அந்த பெண்மணி கேட்குது. உடனடியாக வந்து அப்படியே பதட்டத்தோடு அப்படியே நல்லா முகத்துல டார்ச் லைட் அடிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது கயனிசா அக்கா. ஐயோ ஏ வாடா ஓடிடுவோண்டா அப்படின்ட்டு அந்த இடத்துல டார்ச் லைட்டையும் போட்டுட்டு அந்த குடத்தையும் போட்டுட்டு அடிச்சு பிடிச்சி சாராயம் காய்ச்சுற இடத்துக்கே போல நேராக இவங்களும் ஆளாளுக்கு ஊருக்குள்ள வீட்டுக்கு ஓடியே போயிட்டாங்க. அப்படி வீட்டுக்குள்ளே போன எல்லாருக்குமே இந்த 3 பேருக்குமே வந்து பயங்கரமான காய்ச்சலுங்க, குளிர் ஜுரமாங்க. 2-3 நாட்கள் வந்து எந்திரிக்கவே முடியலாம், படுத்த படுக்கையாக தான் கிடக்குறாங்களாம். அந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு குளிர் காய்ச்சல் இருக்குது. அதற்கப்புறம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு சில கோடாங்கிகளை கூட்டு வந்து சாமியாடிகளை வச்சு திருநீர் போட்டதுக்கப்புறம் இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தாங்க போகுது. இதுல வந்து மயில்ராஜ் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, அவருடைய தோட்டத்துல இப்ப தண்ணீர் திருடு போவதில்லை. ஆனா அவருக்கு வேற விதமான தொந்தரவு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அவங்க தோட்டத்துக்கு வேலைக்கு வரக்கூடிய ஒரு சில பெண்கள் பூ வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கைனிசாமி நான்மா பிடிச்சி ஆட்ட ஆரம்பிச்சிருதுங்க. பேயாட்டமெல்லாம் போட்டு அதற்கப்புறம் வந்து அவங்கள விட்டு போயிருவாங்க. அதாவது அந்த இடத்துல வேலைக்கு வர்ற எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து பிடிக்குதாங்க. உடனடியாக மயில்ராஜ் போய் அழுவாராம், என்னக்கா இப்படி வேலைக்கு யாரும் வரமாட்டேங்காக்கா, நீ வராதக்கா அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஆன்மா வந்து நிறைய பேர் உடம்புல, பெண்கள் உடம்புல வந்து இறங்கி ஒரு ஆட்டம் போட்டுட்டு தான் போகுமா. ஆனால் இதை வந்து ஆண்களே பார்த்து பதறி தோட்டத்துக்கே வேலைக்கே வர்றது கிடையாதான். இதற்கு மேலே மயில்ராஜ் வந்து என்ன பண்ணலான்னு பதறி அடித்து அதே சோதிடரை போய் பார்க்கும்போது அந்த சோசியக்காரர் என்ன சொல்றாருன்னா, என்னால் இதை வந்து தீர்த்து வைக்க முடியாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்காரு, அங்கே போய் பாருன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாருங்க. ஆமாங்க, ஒரு மாந்திரிகர்கிட்ட அனுப்பி விட்டுருக்குறாங்க. உடனடியாக மயில்ராஜ் அந்த மாந்திரிகரை போய் பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது அவர் வந்து ஒரு பிடிமண் மாதிரி ஏதோ கொடுத்து, நான் காளி தேவியை வச்சு வழிபடுறேன், நீயும் அந்த காளி தேவியை அந்த இடத்துல வச்சு வழிபட்டேன்னா உனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடிவு வரும். அந்த ஆன்மா வந்து யாரையும் எதுவும் பண்ணலை, வந்து அது வாட்டுக்கு ஆடிட்டு போயிடத்தான் செய்யுது, யாருக்கும் மற்றபடி தொந்தரவு கொடுக்கல, உயிர் சேதம் எதுவும் இல்லை, அதனால நீ என்ன பண்ணியா இந்த இடத்துல போய் ஒரு கோயில் எழுப்பீர் அப்படின்னு சொல்லி மயில்ராஜ் கையில வந்து ஒரு கைவிடி மண் அள்ளி கொடுத்துருக்குறாங்க. உடனடியாக மயில்ராஜும் அவருடைய தோட்டத்துல போய் அந்த கைவிடி மண்ணை வச்சு ஒரு காளி கோயிலையும் வந்து சின்னதாக எழுப்பி அங்கே வச்சு வழிபட ஆரம்பிக்கும் போது மக்களுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. சரி கோயில் இருக்குல்ல, சாமி இருக்குதா, எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதே போல் அவங்க நினைச்ச மாதிரி வந்து அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அந்த இடத்துல கோயில் வச்சதுக்கப்புறம் அந்த ஆன்மாவின் தொந்தரவு அந்த கிணற்று பகுதிகளில் இல்லை. அதற்கப்புறம் அப்படியே கொஞ்சம் வருஷங்கள் எல்லாம் கழிஞ்சு ஓடுதுங்க. கிட்டத்தட்ட 2000 அந்த ஆண்டு காலத்துல வந்து அந்த கலிங்கல் பக்கத்துல வந்து கண்ணையா அவங்களுடைய அண்ணன் வந்து நிலம் வாங்கி அங்க வந்து விவசாயம் பார்க்கலாம் கிணறு வெட்டின்னு பிரியப்படுறாரு. கண்ணையா அவருக்கும் வந்து அவங்க மனைவி ஹைனிசா இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்க அக்கா ஒண்ணு கோவில்பட்டி பக்கம் இருக்கிறாங்களாம். அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்களாம். ஏன்னா இந்த ஊருக்கு வந்து ஹைனிசா அவங்க நினைப்பு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்களாம். இப்ப எல்லாருமே அந்த ஹைனிசா அவங்கள மறந்துட்டாங்க. ஆனா இருந்தாலும் இந்த கலிங்கல் பக்கம் இத்தனை வருஷம் கழிச்சு நிலம் வாங்கி கிணறு வெட்டுறதுக்காக சேலத்து பக்கத்துல இருந்து கண்ணையா அவங்க அண்ணன் வந்து ஆளை கொண்டு வந்து கிணறு வெட்டுற தொழில வந்து ஈடுபடுத்துறாங்க. அந்த லேண்ட்லேயே வந்து அவங்க டென்ட் போட்டு தங்கியிருந்தா கிணறு வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ராட்சத மிஷின் எல்லாம் 2000 அந்த ஆண்டு காலத்துல வந்துருச்சு. அந்த மிஷின் வச்சு தாங்க கிணறு வெட்டுறாங்க. அப்படி கொஞ்ச நாள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம கிணறு வெட்ட ஆரம்பிச்ச புதுசுல அந்த கலிங்கல் பக்கத்துல இருந்து ஏதோ ஒரு பெண்மணி அழக்கூடிய அழுகுரல் சத்தம் கேட்குமாங்க.
நள்ளிரவு நேரம் கேட்குமா. அந்த நள்ளிரவு நேரத்துக்கு இவங்க டென்ட்ல இருந்து எழுந்து பார்க்கும்போது ஒரு சில பேர் கண்களுக்கு அப்படியே தத்ரூபமாக வந்து ஒரு பெண்ணின் ஆன்மா தெரிய வருது. அது யாருன்னு அவங்களுக்கு தெரியாதானா இருந்தாலும் ஒரு காட்டு வாயில இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும்னு சொல்லி கண்டும் காணாம அந்த கிணறு வெட்டுறவங்க வெட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. திடீரென்று நள்ளிரவு நேரம் அந்த மிஷின் அதுபோல ஓடுமாங்க, தன்னை போல ஓடுமா. வெளியில வந்து பார்த்தாங்கன்னா அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்களாம். பயந்து பயந்து தான் அந்த கிணறு வெட்ட வேலையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஒரு சில டைம் வந்து அங்கே வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து அந்த ஆன்மா வந்து பிடிச்சி ரொம்ப படாத பாடுபடுத்தி இருக்குதுங்க. அந்த ஆன்மா வந்து பயமுறுத்திருச்சுனாலே வந்து குளிர்காய்ச்சல் தான் பயங்கரமாக வரும். ஒரு 4-5 நாளைக்கு வந்து படுத்த படுக்கையாக தான் இருப்பாங்களாம். ஏதாவது கோயில் குளத்துக்கு கூட்டு போய் மந்திரிச்சு விட்டாலோ இல்லை திருநீர் போட்டு விட்டா தான் அந்த பெண்களுக்கு வந்து சரியாகுமா. இப்படியே இருக்குது. இதற்கு மேலே எங்களால் வந்து இங்கே கிணறு வெட்ட முடியாதுன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே, ஏன்னா வாங்கின காசுக்காக இவ்வளோ நாள் உட்காந்து வேலை பார்த்துட்டாங்க, ஆனால் இருந்தாலும் எங்களால் முடியாது, எங்கள் உயிருக்கு ஆபத்து வந்துரும்னு சொல்லி பதறி அடித்து கிளம்பலான்னு முடிவு எடுத்த நேரத்தில் அந்த கண்ணையா அவங்களுடைய அண்ணன் வந்து ஒரு முடிவுக்கு வராரு. என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க ஊருக்கு பக்கத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மாந்திரிகரை போய் சந்திச்சு, இது போல சாமி நான் புதுசா நிலம் வாங்கி கிணறு வெட்ட ஆரம்பிச்ச இடத்துல இந்த மாதிரி புதுசா ஒரு பிரச்சனை வருது, அதை நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த மாந்திரிகர் அந்த இடத்துக்கு வராருங்க. அந்த நிலத்துல நின்னுக்கிட்டு அந்த கலிங்களையே பார்க்கிறாரு. பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கணிப்பு ஒண்ணு கணிச்சு அந்த கண்ணையா அவங்க அண்ணன்ட்ட என்ன சொல்றாருன்னா, உங்க வம்சத்தை சார்ந்த உங்க வழிக்கு வந்த ஒரு பெண் ஆன்மா அந்த இடத்துல இருக்குது, நீங்க எல்லாரும் அந்த பெண்ணின் ஆன்மாவை மறந்துட்டீங்க, அதை நீங்க வச்சு வணங்கணும்னு சொல்லி உங்களுக்கு நினைப்பூட்டுது, அச்சப்படுத்துது, மற்றபடி எல்லாம் உங்களுக்கு அந்த ஆன்மாவால் எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்க இந்த இடத்துல அந்த ஆன்மாவை நினைச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாந்திரிகர் சொல்றாருங்க. சொல்லும் போது வந்து நல்லா யோசனை பண்ணி பார்க்குறாருங்க. அப்பத்தான் கண்ணையா அண்ணனுக்கு வந்து நினைப்பு வருது. ஆமா, சரியா ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தம்பியின் மனைவி இந்த இடத்துல தான் தகனம் பண்ணோம், ஆனா இறந்த இடம் வந்து வேற இல்ல சாமி அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு அம்மன் இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போக முடியாம தகனம் பண்ண இடத்துலயே சுத்தி சுத்தி அலையுது, அது ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா சாமி கர்ப்பிணி பெண்ணே தான் அப்படிங்கும்போது கூடுதலாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் இப்ப என்ன சாமி பண்ணணும்னு கேட்கும்போது ஒரு நடுகல் மாதிரி வச்சு வழிபடுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த மாந்திரிகரே வந்து ஒரு சில விவரமும் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாருங்க. அதற்கப்புறம் கண்ணையா அண்ணன் வந்து குடும்பத்தோட வந்து அந்த இடத்துல ஒரு நடுகல் வச்சு அந்த பெண்ணை நினைத்து அடிக்கடி வந்து வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நடுகல் வச்சதுக்கு அப்புறம் வந்து அந்த கிணறு வெட்டுறதுல வந்து எதுவும் பிரச்சனையை கேட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதற்கப்புறம் தைரியமா அந்த கிணறு வெட்டக்கூடிய நபர்களும் வெட்டி கொடுத்துட்டு அவங்களும் போயிட்டாங்க. ஆனா இருந்தாலும் கண்ணையா அவரும் சரி அவங்க அண்ணன் எல்லாருமே அடிக்கடி வந்து ஒரு தீபாவளி, பொங்கல், நல்ல நாள் அப்படின்னா அந்த இடத்துல வந்து படையல் வச்சு வழிபட்டுட்டு வணங்கிட்டு தான் போவாங்களாம். இப்போதைக்கு அந்த குடும்பத்திற்கு அது ஒரு குலதெய்வம் போல, பெண் தெய்வம் போல இருந்து வர்றாங்க. வழி வழியா இப்ப வரைக்கும் அதை வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்றாங்க நண்பர்களே. மேற்கொண்டு நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த கிராமத்தை சார்ந்த முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது சேனலின் சப்ஸ்கிரைபர் தாங்க.
இந்த சம்பவம் நடக்கும்போது கடைசியாக கிணறு வெட்டினாங்க இல்லையா 2000 அந்த ஆண்டு காலத்தில், அந்த நேரத்தில் வந்து அவருக்கு ஒரு 13 வயது இருந்திருக்குங்க. நல்லா ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவத்தை வந்து அவர் காதுலையும் கேட்டிருக்காரு. மேற்கொண்டு நமது சேனலையும் அடிக்கடி பார்க்கக்கூடிய காரணத்தினால அந்த சம்பவத்தை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அனுப்பணும்னு சொல்லி அவங்க ஊரில் இருக்கக்கூடிய பெரிய ஆள்கள்கிட்ட கேட்டு ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு இந்த சம்பவத்தை வந்து முழுமையாக சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம் நண்பர்களே. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்க. மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story channel வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களே நண்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர சம்பவத்தில் சந்திப்போம்.